Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு முதல்ல வருட கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குன்னு பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார். உங்களுடைய ராசியிலேயே கேது அமர்ந்திருக்கார். எட்டாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார். பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரனும், இரண்டாம் இடத்துல புதனும், மூன்றாம் இடத்துல செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. இது இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏழுல ராகு இருக்கு. அஷ்டம சனியும் நடந்துட்டு இருக்கு. அஷ்டம சனியோட ஆரம்ப காலகட்டத்துல இருக்கீங்க. குரு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். லாபஸ்தானத்துல குரு இருக்கிறது உங்களுடைய லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களோட நீங்க வேலையில இருக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். உங்களுக்கு சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி பலன் நல்ல பலன்கள்லாம் குரு உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய பிஸ்னஸ்ல வந்து அதிக லாபத்தை வந்து உங்களுக்கு குரு கொடுப்பார். பதினொன்றாம் இடத்துல குரு வந்தாலே பணத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்காது கண்டிப்பா. உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்காரு. அவரு கொஞ்சம் குழப்பங்களை ஏற்படுத்துவார். உங்களுடைய மனசு வந்து ஒரு நிலையில இல்லாம ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து அதுல குழம்பி தவிப்பீங்க சிம்ம ராசிக்காரர்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. உடல்நிலையிலையும் கொஞ்சம் குறைபாடுகள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு சிம்ம ராசிக்காரர்கள். அதுவும் ம மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கும் வயதானவர்களுக்கும் கொஞ்சம் உடல்நல குறைகள் வந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா அஷ்டம சனியும் நடக்கிறதுனால கேதுவும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால மனக்குழப்பங்களும் உடல்நல குறைகளும் தவிர்க்க முடியாததா இருக்கு. இந்த மாதம் இரண்டாம் இடத்துல புதன் உச்சமாகி வலுவா அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம். சூரியனும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல இரண்டாம் இடத்துக்கு போக போறார். அதனால பண வரவு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அமோகமா இருக்க போகுது. பணவரவுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த குறையும் இல்லை. மூன்றாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து அவர் குருவோட பார்வையிலையும் இருக்கிறதுனால உங்களுடைய தைரியம் வந்து அளவில்லாம அதிகரிக்க போகுது. சிம்மராசிக்காரர்கள் ஏற்கனவே ஒரு தைரியசாலிகள், ஆளுமையுடையவர்கள், எது எதற்கும் ஒரு தலைமை தாங்கும் இயல்புடையவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள். அந்த அதிகாரமெல்லாம் இந்த மாதம் தூள் பறக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். எதையும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற பயங்கர ஒரு உற்சாகத்திலையும் ஒரு தைரியத்தோடவும் இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்க இப்ப அஷ்டம சனியோட பாதிப்புக்கு ஆளாகி இருப்பீங்க. பூரம் நட்சத்திரமும் உத்திரம் நட்சத்திரமும் உங்களுக்கு இன்னும் பாதிப்புகள் வந்திருக்காது. ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கணவன் மனைவி விஷயத்துலையும் வீட்லேயும் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு சண்டை சச்சரவுகளை எல்லாம் ஏற்படுத்துவார். ஆனா பெரிய அளவுல அது போகாம குரு உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு அமைப்பை கொடுக்குறார். இந்த மாதம் தொழில் விஷயமா சில கடன்களை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. தொழிலுக்காக கடன் வாங்கி அதுல தொழில்ல முதலீடு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். குரு லாப வீட்டில இருந்து உங்களுடைய மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் இது எல்லாமே பார்க்கறதுனால லாப வீடும் உங்களுக்கு வலுவாகுது. உங்களுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் அது ஜெயிக்கவும் செய்யும், அதுல வெற்றியும் கிடைக்கும். அடுத்ததா உங்களுடைய தைரியமும் அதிகரிக்குது. ஐந்தாம் வீட்டை குரு நேரடியா பார்க்கறதுனால உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பலன்கள் நல்லபடியா நடக்கும். அவர்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அதை பார்த்து நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமண காரியங்கள் கூட இப்போ உங்களுக்கு கைகூடி தான் வரும். திருமணத்திற்கு ஏற்ற வயதுல இருக்கிற சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணமும் கூடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை குருபலன் இப்ப இருக்கு. ஆனா அஷ்டம சனி இப்ப நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போ முடிஞ்சா திருமணத்தை அவாய்ட் பண்ணிட்டு அஷ்டம சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் திருமணம் செய்யறது நல்லது. அஷ்டம சனி அமைப்புல திருமணம் செய்யும் போது சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அஷ்டம சனியில ஏதாவது ஒரு மன அழுத்தத்தை தர காத்துட்டு இருக்கிற சனி திருமண விஷயங்கள்ல மன அழுத்தத்தை கொடுத்துருவார். அதனால நீங்க கொஞ்சம் வெயிட் பண்றது சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. சிம்மராசிக்கார மாணவர்களுக்கு எப்படி இருக்கு? மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கு. அதாவது அஷ்டம சனிங்கிறது அவங்களுடைய வயதுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். மாணவர்களுக்கு என்ன கொடுக்க முடியும், என்ன கொடுத்தா அவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும்? படிப்புல ஏதாவது தடைகளை கொடுத்தா மன அழுத்தம் ஏற்படும். அதனால சிம்மராசிக்கார மாணவர்கள் வந்து இப்போ ரொம்ப படிப்புல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த இப்போ வந்து உங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும் மைண்ட்ல. படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது. வேற இதுல தான் உங்களுடைய கவனமெல்லாம் செல்லும். அதை ஆனா உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது அப்படிங்கிறத கவனத்துல வச்சுக்கிட்டு, இது படிப்பை கெடுக்கும், உங்களுக்கு படிப்புல தோல்வியை கொடுக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வேற எதுலையும் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்களால படிப்புல ஜெயிக்க முடியாது. இது மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சிம்ம ராசிக்கார கணவன் மனைவிகளுக்கு வந்து நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தேவையில்லாம உங்களுடைய பிரச்சனைக்குள்ள வேற ஒருத்தரை மூக்க நுழைக்கிறதுக்கு நீங்க விடவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தா கூட வேற ஒருத்தரோட தலையீடால அது வந்து பெரிய பிரச்சனையா கன்வெர்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வேற ஒருத்தரை நம்புறது, அவங்கள நம்பி வீட்டுக்குள்ள விடுறது, மற்றவங்கள நம்பி மிகப்பெரிய காரியங்களை ஒப்படைக்கிறது, உங்களுடைய பிஸ்னஸை ஒப்படைக்கிறது, உங்களுடைய முக்கியமான ஆதாரங்களை ஒப்படைக்கிறது, இதெல்லாம் வந்து செய்யவே கூடாது. அவங்க உங்களுக்கு சா சாதகம் இல்லாம மாறதுக்கு நிறைய வாய்ப்புகளை அஷ்டம சனி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால சிம்மராசிக்காரர்கள் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். புதுசா ஒரு விஷயத்த நீங்க ஆரம்பிக்க வேண்டாம். புதிய நபர்களை நம்பி எந்த விஷயத்தையும் ஒப்படைக்க வேண்டாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து பின்னால தேவையில்லாத பிரச்சனை கொடுக்கும். சிம்ம ராசிக்கார இளம் வயதினர் வந்து நீங்க காதல்ங்கிற பேர்ல தேவையில்லாம ஏமாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அஷ்டம சனி அந்தந்த வயதுக்கு ஏற்ப மன அழுத்தத்தை கொடுக்கும் இல்லையா? இளைய பருவத்திற்கு அந்த காதல் தோல்வியால மன அழுத்தத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க இப்போ புதுசா காதல் பண்ணவோ மற்றவர்களை நம்பவோ நீங்கள் செய்யவே கூடாது. அதிலிருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கணும். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு, இதை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட. அப்போதான் உங்களுடைய மிகப்பெரிய இழப்பு, பாதிப்பு இதெல்லாமே தவிர்க்கப்படும். பொதுவாக உங்களுடைய இந்த மாதத்திற்குன்னு பெரிய ஒரு சாதகமற்ற பலன்கள் இல்லை. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.